நான்காவதாக, தேவனாகிய கர்த்தர் மோசேயின் வழியாக செய்த உடன்படிக்கை. தேவனாகிய கர்த்தர் சீனாய் மலையில் மோசேயின் வழியாக மொத்த இஸ்ரவேலுடனும் செய்த உடன்படிக்கையாக ஒரு சில வசனங்களை கொடுக்கிறேன், நீங்கள் வாசித்து பாருங்கள். இது மோசேயின் வழியாக கொடுக்கப்பட்டது. தேவனாகிய கர்த்தர் நீதியின் சித்தத்தை வெளிப்படுத்தும் கட்டளைகள் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 26வது வசனம் வரையிலும் நீங்கள் வாசித்து பாருங்கள். இரண்டாவதாக, மனிதன் நீதியின்படியும் நேர்மையின் வழியிலும் வாழ்வை தொடர்புபடுத்தும் பிரமாணங்களை கொடுத்தார். இதுவும் மோசேயின் வழியாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. யாத்திராகமம் 21ஆம் அதிகாரம் 1 முதல் 24வது வசனத்தை வாசித்து பாருங்கள். மனிதர்கள் வாழ ஒழுக்கங்களை தொடர்புபடுத்தும் அறமுறைகளை யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 12 முதல் 24வது வசனங்களை நீங்கள் வேதத்திலிருந்து எடுத்து வாசித்து பாருங்கள். முதல் முதலில் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்த 10 கட்டளைகளில் முதல் கட்டளையை மாத்திரம் பார்ப்போம். யாத்திராகமம் 20வது அதிகாரம் 1 முதல் 6வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவன் பேசி சொல்லிய சகல வார்த்தைகளுமான உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. என்னையின்றி உனக்கு வேறொரு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தாகிலும் நீ உனக்கு உண்டாக வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் எரிச்சல் உள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போது நான் ஏன் இந்த மோசேவுக்கு கொடுத்த பல கட்டளைகளில் முதல் கட்டளையை வாசித்தேன் என்றால், நியாயப்பிரமாணத்தில் உள்ள 613 நியாயப்பிரமாணங்களையும் நாம் அனைவரும் நிறைவேற்றுகிறவர்கள் என்று நினைத்து கொண்டாலும், இந்த முதல் கட்டளையில் இருக்கும் தேவனாகிய கர்த்தர் யார் என்று அறிந்து அறிக்கை செய்யவில்லை என்றால் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை பற்றின உண்மையை அறிய வேண்டும் என்றால் உடன்படிக்கை கொடுத்தவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உன் மீட்பர். அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். அவரே ஜீவ அதிபதி, அவரே தேவனாகிய கர்த்தர், அவர் ஒருவரே சிருஷ்டிகர், அவர் ஒருவரே உன் நாயகர். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் உங்கள் அனைவரோடும் ஆவியினுடனே இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா.